வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் டொனிட்டா. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை தவிர வேறு எந்த தேர்தலும் இந்த ஆண்டு இடம்பெறாது, அமைச்சர் பிரசன்ன திட்டவட்டம். தேர்தலுக்காகவே விசா கட்டண விவகாரத்தை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது, லக்ஸ்மன் கிரியெல்ல சுட்டிக்காட்டு. மின் துண்டிப்பு தொடர்பாக அமைச்சர் காஞ்சன வெளியிட்டுள்ள தகவல். வெளிநாட்டிலிருந்து நத்தார் பரிசு, பெண்ணிற்கு வந்த தொலைபேசி அழைப்பால் பறிபோன பணம். மீண்டும் தொடர் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் சுகாதார தொழிற்சங்கங்கள், வெளியான அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை தவிர வேறு எந்த தேர்தலும் இவ்வருடம் நடைபெறாது என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தை வற்புறுத்துவதன் மூலம் எதிர்க்கட்சிகள் இந்த தருணத்தில் அரசாங்கத்தின் அபிவிருத்தி செயற்பாடுகள் தொடர்பில் தவறான கருத்தை நாட்டுக்கு முன்வைப்பதாகவும் அமைச்சர் பிரசன்ன இதன்போது சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் தேர்தல் வேலை திட்டத்திற்காக விசா கட்டண விவகாரத்தை அரசாங்கம் கையில் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவுமான லக்ஸ்மன் கிரியெல்ல குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை முன்வைத்து கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், சுற்றுலா பயணிகள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு வரும் ஒருவருக்கு அறவிடப்படும் விசா கட்டணத்தை அதிகரிக்க பாராளுமன்றத்தில் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் VFS என மேலதிகமாக 20, 21 டாலர் கட்டணமாகவும் அறவிடப்படுகின்றது. இதற்கு பாராளுமன்றத்தில் அனுமதி பெறப்படவில்லை. இந்த விடயத்தில் பாராளுமன்றத்தின் அனுமதி பெற வேண்டுமென்றால் அதனை தனியாக பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்க வேண்டும். ஆனால் விசா கட்டண அதிகரிப்புக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணையுடன் சட்டவிரோதமான முறையில் இணைக்கப்பட்டு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தை தவறாக வழிநடத்தியமைக்காக நிலையியற் கட்டளையின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்தில் அமைச்சரவையில் தீர்மானித்து அனுமதிக்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதுவும் இதற்கு நாடாளுமன்றம் அனுமதிக்க தேவையில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது முற்றிலும் தவறான விடயமாகும் என லக்ஷ்மண் கிரியெல்ல மேலும் தெரிவித்துள்ளார். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரணையின்றி நிராகரிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக செயற்படுவதை தடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவிற்கு தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த தடை உத்தரவை இடைநிறுத்துமாறு கோரி விஜயதாச ராஜபக்ஷவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவே இவ்வாறு விசாரணையின்றி நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விஜயதாச ராஜபக்ஷ சமர்ப்பித்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னறிவித்தல் விடுக்கப்படாமல் மின்சாரத்தை துண்டிப்போருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மின் மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். முன்னறிவிப்பின்றி வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்படுகின்றமை தொடர்பாக இன்று நாடாளுமன்றில் மாற்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இவ்விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, மின்சாரம் துண்டிக்கப்படுவதனால் அவப்பெயர் ஏற்படுவது மின்சார சபைக்கே ஆகும். மின்சாரத்தை துண்டிக்குமாறு அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவோரே அறிவுறுத்தல் விடுப்பதாக மக்கள் எண்ணுகின்றனர். இது தவறான கருத்தாகும். மின்சார துண்டிப்பு தொடர்பான சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டதன் பின்னரே மின் துண்டிப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. இது தற்காலிகமாகவே மேற்கொள்ளப்படுகின்றது. அதன் பின்னர் நிலுவை கட்டணம் மற்றும் மீள் இணைப்பு கட்டணம் ஆகியவற்றை செலுத்திய பின்னர் பாவனையாளர்களுக்கு மீண்டும் மின்சார இணைப்பு வழங்கப்படுகின்றது. மின்சார துண்டிப்பு விடயத்தில் அரசாங்கத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்படாமல் மின்சாரத்தை துண்டிப்போருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதன் பின்னர் அதனை மீள இணைப்பதற்காக அறவிடப்படும் கட்டணம் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு குறைக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர மேலும் தெரிவித்துள்ளார். காலி பிரதேசத்தில் உள்ள பெண்ணொருவருக்கு வெளிநாட்டிலிருந்து நத்தார் பண பரிசு கிடைத்ததாக கூறி அவரிடமிருந்து இரு தடவைகளில் 30,000 மற்றும் 56,000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்ட ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவை பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் போது கடந்த பிப்ரவரி மாதம் வெளிநாட்டிலிருந்து நத்தார் பரிசு வந்ததாக அந்த பெண்ணிற்கு சந்தேக நபர் அழைப்பு விடுத்துள்ளார். மீண்டும் சில நாட்களுக்கு அந்த பெண்ணுக்கு அழைப்பு விடுத்து பரிசாக கிடைத்துள்ள பணம் கருப்பு பணம் என கூறியுள்ளார். எனவே கொடுத்துள்ள வங்கிக் கணக்கில் மேற்குறிப்பிட்ட பணத்தை வைப்பிலிட வேண்டும், இல்லையெனில் கருப்பு பணம் வைத்திருந்ததற்காக சிறை செல்ல வேண்டியிருக்கும் என சந்தேக நபர் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து இந்த பெண் பயந்து சந்தேக நபர் வழங்கிய வங்கி கணக்கிற்கு பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். வைப்பிலிட்ட பிறகு பரிசு பொருள் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்காததால் இந்த பெண் கடந்த பிப்ரவரி மாதம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசாரின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் மீண்டும் தொடர்ச்சியான வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. தொழில்நுட்பத்திற்கு அமைவாக கொடுப்பனவுகளை வழங்குவதாக சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்ப அறிக்கையின்படி 72 உறுப்பினர்களை கொண்ட சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பு கடந்த ஏப்ரல் மாதம் 4 மாதங்களாக தமது கோரிக்கைகளை முன்வைத்து நடத்தப்பட்ட போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை அழைப்பாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார்.
ஆனால் அந்த உடன்படிக்கைகள் நிறைவேற்றப்படாததால் இன்று மீண்டும் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நோயாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு நாடு தழுவிய பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு பதிலாக மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிலையங்களை விட்டு வெளியேறும் தொழில் நடவடிக்கையை எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி வடமத்திய மாகாணம், மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடமேற்கு மாகாணம், தென் மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணங்கள் போன்றவற்றில் வேலை நிறுத்த போராட்டம் அமுல்படுத்தப்படும். இதற்கு பதில் கிடைக்காத பட்சத்தில் நாடு முழுவதும் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசத்தில் 484 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக குறித்த நிலையத்தை இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட்டினால் மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு கடந்த 2022ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 7ஆம் திகதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த கம்பெனியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கருத்திட்ட முன்மொழிவை மதிப்பீடு செய்வதற்காக அமைச்சரவையால் பேச்சுவார்த்தை உடன்பாட்டு குழு நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் விதந்துரைகளின் பிரகாரம் உத்தேச கருத்திட்டத்தின் கீழ் உற்பத்தி செய்யப்படும் மின்னலகொன்று கிலோவாட்டு மணிக்கு 8.26 அமெரிக்க டொலரை இறுதி கட்டணமாக அங்கீகரிப்பதற்கும் 20 வருடங்களுக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான வேலை மனுக்கோரலை அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட்டிற்கு வழங்குவதற்கும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தாயக வளங்களை வெளிநாடுகளுக்கு கொடுத்திருந்தால் புலிகள் இயக்கம் 2009 அழிக்கப்பட்டிருக்காது என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, புலிகளின் தலைவர் வெளிநாடுகள் கேட்ட நிலப்பரப்புகள் மற்றும் வளங்களை தாரை வார்த்திருந்தால் 2009 அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். தாயக வளங்களையும் மக்களையும் ஆழமாக நேசித்தமையால் வேறு நாடுகளுக்கு வளங்களை கொடுக்க அவர் மறுத்துவிட்டார். ஆனால் அரசாங்கம் தங்கள் ஆட்சி அதிகாரங்களையும் பதவிகளையும் தக்க வைத்து மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியின் பின்னர் இன்று வரை பாரிய அளவில் வெளிநாடுகளுக்கு வளங்களும் நிலங்களும் விற்பனை செய்யப்படுகின்றது. 2002ஆம் ஆண்டு சமாதான ஒப்பந்த காலத்தில் ஜப்பான் புல்மோட்டை இல்மனைட் குறிவைத்து அன்றைய தூதர் யசூசி அகாசி கிளிநொச்சி சென்று வன்னி முழுவதும் தாங்கள் மின்சாரம் பெற்றுத் தருவதாக கூறி அதற்கு பதிலீடாக இல்மனைட்டை பெற அனுமதி தருமாறு கேட்டார். சீனா கடலட்டை பண்டை அமைப்பதற்கு மேலும் இரண்டு நாடுகள் மன்னார் கடல் பகுதியிலுள்ள பெட்ரோலிய வளத்தை குறிவைத்து புலிகளின் தலைமையை சந்தித்தனர். யுத்தம் கோரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திருகோணமலை துறைமுகம் உள்ளிட்ட நிலப்பரப்பிற்கு அமெரிக்காவின் பேரம் பேசல் நடைபெற்றது.
இவை யாவற்றிற்கும் விடுதலை புலிகள் இயக்கம் அதன் தலைமை இணங்கியிருந்தால் முள்ளிவாய்க்கால் பேரழிவில் இருந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். இனத்தை அதன் தாயகத்தை தாண்டி புலிகள் அமைப்பின் தலைவர் தனது பதவியை பாதுகாக்க நினைத்திருந்தால், இன்று சிங்கள ஆட்சியாளர் செய்வதை அவரும் செய்திருந்தால், வளங்களை வெளிநாடுகளுக்கு தாரை வார்த்திருந்தால் புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டிருக்க மாட்டாது எனவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.